துருக்கி உலக வரைபடத்தில் ஆசியாவும் ஐரோப்பாவையும் இணைக்கின்ற ஒரு முக்கியமான புள்ளி. ஆனா இப்போ உலகத்தோட மொத்த பார்வையும் துருக்கியோட ஒரு சின்ன நகரம் மேலதான் விழுந்திருக்கு. அதுதான் அக்கியு. என்ன விஷயம் அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? இங்கதான் துருக்கியோட முதல் அணுமின் நிலையமானது உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட 90 மில்லியன் டாலர் பணத்தை ரஷ்யா இப்போ புதுசாக இறக்கி இருக்காங்க. பல வருஷ கனவு, பல தடைகள், அரசியல் சண்டைகள் என்று எல்லாத்தையும் தாண்டி 2026ல இங்க இருந்து கரண்டானது வரப்போகுது. இது வெறும் கரண்ட் மட்டும் இல்லை, துருக்கியோட பவர் கேம். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த ப்ராஜெக்டில் இருக்கிற மிக முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். அதுதான் அந்த 9 மில்லியன் டாலர் ரகசியம். பொதுவாக ஒரு அணுமின் நிலையம் கட்டணும்னா அந்த நாடு தான் காசு செலவு பண்ணணும். ஆனால் இங்கே கதை அப்படியே உல்டா. இந்த அகியு ப்ராஜெக்ட் உலகத்தில் ரொம்ப வித்தியாசமானது. ஏனென்றா இது BW, அதாவது பில்ட் ஓன் ஆப்ரேட் அப்படிங்கிற மாடலில் நடக்குது. அதாவது ரஷ்யாவே காசு போடும், ரஷ்யாவே கட்டும், அந்த திட்டம் அவங்களுக்கு தான் சொந்தம். அவங்களே அதை நடத்துவாங்க. இது உலகத்துல வேறு எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம். இப்ப துருக்கியோட அமைச்சராக இருக்கிற அல் பஸ்லான் பை பக்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பைசா கிட்ட இருந்து இந்த ப்ராஜெக்டுக்காண்டி புதுசா 9 பில்லியன் டாலரானது நிதியாக வந்திருக்கு. இதுல 5 பில்லியன் டாலர் பணத்தை வருகின்ற 2026 செலவு பண்ண போறாங்களாம். அப்படி இது அவ்வளவு முக்கியம் தெரியுமா? ரஷ்யாவோட ரோஸ்டாத நிறுவனத்துக்கு இது பெரிய ஒரு பிஸ்னஸ் மட்டும் இல்லை, இது அவங்களோட எனர்ஜி டிப்ளமசி. அதாவது ஒரு நாட்டுக்கான அணுசக்தியை கொடுத்தோம்னா அடுத்த 60ல இருந்து 80 வருஷத்துக்கு அந்த நாடு டெக்னாலஜிக்கும் பராமரிப்புக்கும் நம்மளைத்தான் சார்ந்து இருக்கும். இது மூலமா துருக்கி மேல ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய ஒரு அரசியல் பிடியானது கிடைக்கும். இது ரஷ்யாவுக்கு இதனால இந்த ப்ராஜெக்டால கிடைக்கின்ற லாபம் அண்ட் ரஷ்யா இதுல ஆர்வம் காட்டுறதுக்கான காரணம். அதுவே துருக்கிக்கு என்ன லாபம் என்று பார்த்தோம் என்றால், துருக்கிக்கு இப்போ இருக்கிற பெரிய ஒரு தலைவலியே ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச், அதாவது அந்நிய செலாவணி தான். அவங்க கிட்ட இப்போதைக்கு இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டுக்கு செலவு பண்ண காசு இல்லை. இந்த BW மாடல்ல ரஷ்யாவே இல்லை ரிஸ்கையும் எடுக்கிறதால துருக்கி அரசாங்கம் ஒரு பைசா கூட முன்னாடியே கொடுக்க தேவையில்லை. கரண்ட் வந்த பிறகு அதுக்கு காசு கொடுத்தா போதும். இது அவங்களுக்கு, அதாவது துருக்கியோட பொருளாதாரத்துக்கு ஒரு பெரிய ஒரு ரிலீஃபாக இருக்குன்றே சொல்ல முடியும். இதுதான் துருக்கிக்கு கிடைக்கின்ற லாபம். சரி, ஏன் இப்ப குறிப்பாக இப்போது இந்த 9 பில்லியன் டாலர் ரஷ்யா இறக்கி இருக்காங்கன்ற கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு எழும்பும். முன்னுக்கே இதனை கொடுத்துருக்கலாம், அல்லது பேந்து கொடுக்கலாம். இப்போ குறிப்பாக இதனை கொடுக்கறதுக்கு காரணம் என்ன கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு எழும்பும். இதற்கான காரணம் என்னன்னா, கடந்த ஒரு சில வருஷமா ரஷ்யா உக்ரைன் போறனால ரஷ்யா மேல ஏகப்பட்ட பொருளாதார தடைகள் இருக்கு. இதனால இந்த ப்ராஜெக்ட் ஆனது நின்றும் என்று தான் எல்லாருமே பயந்தாங்க. ஆனா நாங்க பின்வாங்க மாட்டோம் என்பதை காட்டுறதுக்கான தான் ரஷ்யா இப்போ இவ்வளவு பெரிய ஒரு தொகையை உள்ள இறக்கி இருக்காங்க. இதன் மூலமா உலக நாடுகளுக்கு ரஷ்யா ஒரு மெசேஜைன்னு சொல்றாங்க. எங்க மேல எவ்வளவு தடைகள் போடப்பட்டாலும் எங்களால சர்வதேச ப்ராஜெக்டுகளை நடத்த முடியும் அப்படிங்கிறது தான் அந்த மெசேஜ். சுருக்கமா சொல்ல போனா இது வெறும் சீமெந்து இரும்பாலை கட்டப்படுற கட்டடம் இல்லை, இது ரஷ்யாவுக்கும் துருக்கிக்கும் இடையில இருக்கிற மிகப்பெரிய ஒரு பொருளாதார பாலம் இந்த 9 பில்லியன் டாலர் இப்போ நின்று போன இந்த வேலையை மறுபடியும் சூடுபிடிக்க வச்சிருக்கு. ரஷ்யாவுக்கும் துருக்கிக்கும் இடையில பொருளாதார பாலம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு என்பதையும் உலக நாடுகளுக்கு தெரிய வச்சிருக்கு. சரி, இந்த அணுமின் நிலையத்தில் அப்படி என்னதான் இருக்கு, ஏன் எல்லாருமே இதை பற்றி இவ்வளவு பெருமையா பேசுறாங்கன்ற கேள்வி உங்களுக்கு கிளம்பும். இங்கதான் ரஷ்யாவோட உலகத்தரம் வாய்ந்த VVER 1200 டெக்னாலஜியானது வருது. இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். VVER 1200 அப்படின்னா என்னன்னா, ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனா இது அணுசக்தி உலகத்தில் ஜெனரேஷன் 3+ அப்படின்னு சொல்லப்படுகிற டெக்னாலஜி மாடல். இதுக்கு முன்னாடி இருந்த பழைய அணு உலைகளை விட இது பாதுகாப்பு ரொம்பவே அதிகம். இதில் பாதுகாப்பு ரொம்பவே அதிகம். இதில் மொத்தமாக 4 யூனிட் இருக்கு. ஒவ்வொரு யூனிட்டும் 1200 மெகாவாட் கரண்டை கொடுக்கும். மொத்தமாக சேர்த்தா 4500 மெகாவாட் கரண்டானது வரும். இது எவ்வளோ பெரிய பவர் தெரியுமா? துருக்கியோட மொத்த தேவையில 10% கரண்ட் தேவையை இந்த ஒரே ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்டே பூர்த்தி பண்ணிடும். துருக்கிக்கு தேவையான 10% கரண்டை இங்கே இருந்து எடுக்க முடியும். அந்த அளவுக்கு பெரிய மெகாவாட் கரண்டை தான் இது உற்பத்தி செய்ய போது. அந்த அளவுக்கு அதிநவீனமான டெக்னாலஜி தான் ரஷ்யா இங்கே பயன்படுத்த போறாங்க. துருக்கி நாட்டுக்கு இருக்கிற பெரிய ஒரு பயமே நிலநடுக்கம் தான். ஆனா அக்கியு இருக்கிற இடம் ஓரளவுக்கு பாதுகாப்பான மண்டலம் என்று சொல்றாங்க. இருந்தாலும் இங்கே இருக்கிற உலகில் ரிக்டர் அளவுல 9 வரைக்கும் நிலநடுக்கம் வந்தாலும் தாங்குற மாதிரி தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது 9 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டாலும் இந்த அணு மின் நிலையமானது பாதுகாப்பானதாகத்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம சுனாமி வந்தா கூட தண்ணி உள்ள போகாத அளவுக்கு உயரமான சுவர்கள் மற்றும் பாதுகாப்பு கட்டமைப்புகள் இங்கே இருக்குன்னு சொல்லப்படுகின்றது. அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் டிசைன் பண்ணி இருக்காங்க. இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். அதுதான் கோர் கெட்சர். இந்த அணுமின் நிலையத்தில் ஏதோ ஒரு விபத்தானது நடக்குதுன்றே வைப்போம். விபத்து நடந்து மெல்ட் டவுன் ஆகுதுன்றே வையுங்க. அந்த நேரத்துல உருகி வார கதிரியக்க பொருட்களை அப்படியே பிடிச்சி வைக்கிறதுக்காக அடியில் ஒரு கோர் கெட்சர் வச்சிருக்காங்க. அது எப்படியான ஆபத்தான பொருட்களாக இருந்தாலும் பூமிக்குள்ள போய் மண்ணையோ அல்லது தண்ணியோ விஷமாக்காமல் அதனை தடுக்கிறதுக்காண்டி, அதனை தடுத்து நிறுத்துவதற்காண்டி இது வேலை செய்யும். அதாவது இந்த கோர் கெட்சர் என்பது மண்ணையோ அல்லது தண்ணியோ விஷமாக்காமல் அதனை தடுத்து நிறுத்தும். இந்த நியூக்ளியர் பவர் பிளான்டில் இருக்கிற இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா பாசிட்டிவ் சேஃப்டி சிஸ்டம். பொதுவாக விபத்து ஏற்பட்டால் உடனடியாகவே கரண்டானது கட் ஆயிடும். அப்படி கரண்ட் கட் ஆனாலும் கவலைப்படாம இங்கே இருக்கிற இயற்கையான ஈர்ப்பு விசை, அதாவது கிராவிட்டி அப்புறம் காற்றோட்டம் மூலமாகவே இந்த அணு உலைகள் தானாகவே குளிராக ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு சிஸ்டமானது இங்கே இருக்கு. மனுஷங்க போய் பட்டனை அழுத்தணும் என்பது கூட அவசியம் இல்லை. தானாகவே இது ஆக்டிவேட் ஆகி இந்த அணு உலையை குளிராக்குவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடும். அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் சேஃப்டி சிஸ்டமானது இங்கே இருக்கு. இந்த அகியு அணுமின் நிலையம் ஒரு முறை செயற்பட தொடங்கினா குறைஞ்சது 60 வருஷத்துக்கு கரண்டை கொடுக்கும். அதை இன்னும் ஒரு 20 வருஷம் நீடிக்க முடியும் என்று சொல்லப்படுது. அதாவது இப்போ பிறக்கிற குழந்தைகள் தாத்தா பாட்டி ஆகுற வரைக்குமே இந்த நியூக்ளியர் பவர் பிளான்டில் இருந்து துருக்கிக்கு தேவையான வெளிச்சத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த 4500 மெகாவாட் பவர் மூலமா வருஷத்துக்கு பல மில்லியன் டன் கார்பன் உமிழ்வும் குறையும். அதாவது பல லட்சக்கணக்கான கார்கள் ரோட்டில் இருந்து எடுத்தா எவ்வளவு சுத்தமான காற்று கிடைக்குமோ அந்த அளவுக்கு இது இயற்கைக்கும் நல்லதுன்னு துருக்கியோட அரசாங்கம் சொல்றாங்க. நம்ம ஊரில் ஒரு பெரிய ஒரு பில்டிங்கை கட்டுறதுக்கு ஏகப்பட்ட தடைகள் வரும். அப்போ ஒரு நாட்டில் முதல் முறையாக அணுமின் நிலையம் கட்டுறாங்கன்னா சும்மாவா? இந்த அகியு ப்ராஜெக்ட் கடந்து வந்த பாதையை ஒரு பெரிய ஒரு த்ரில்லர் சினிமா மாதிரியே எடுக்கலாம். அந்த அளவுக்கு நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. எல்லாமே ஆரம்பிச்சது மே 2010 தான். துருக்கியும் ரஷ்யாவும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டாங்க. எங்க நாட்டுக்கு அணுமின் நிலையம் வேணும்னு துருக்கி கேட்டப்போ நாங்க கட்டு தாரம்னு ரஷ்யா ஒத்துக்கிட்டாங்க. ஆனா அப்போ இருந்துதான் ஆரம்பிச்சது சோதனைகள். 2015ல பெரிய ஒரு போர் பதட்டமே ஏற்பட்டிருந்தது. ஏன்னா சிரியாவோட எல்லைக்கு பக்கத்தை ரஷ்யாவோட ஒரு ஃபைட்டர் ஜெட்டை துருக்கி சுட்டு வீழ்த்திட்டாங்க. இதனால ரஷ்யாவுக்கும் துருக்கிக்கும் நடுவுல மிகப்பெரிய ஒரு போர் பதட்டமானது உருவாச்சு. அக்கியூ ப்ராஜெக்ட் ஆனது அவ்வளவுதான், அது அப்படியே கைவிட்டு போடும், அது அப்படியே நிறுத்தப்படும், அப்படியே நின்றுடும் தான் பலரும் யோசிச்சாங்க. ஆனால் ரெண்டு நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் துருக்கிக்கும் ஒரு விஷயம் தெளிவாக தெரியும், பொருளாதார ரீதியாக இந்த ப்ராஜெக்ட் ஆனது ரொம்பவே முக்கியமானது. இதனால கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக இரண்டு நாடுகளுமே பேச்சுவார்த்தையை தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த வேலையை தொடர ஆரம்பிச்சாங்க. வேலை சூடு பிடிக்கிற நேரத்தில் தான் கொரோனா வந்து மொத்த உலகத்தையும் முடக்கி போட்டது. அதனால விநியோக சங்கிலி, அதாவது சப்ளை செயினானது பாதிக்கப்பட்டு ரஷ்யாவில் இருந்து வர வேண்டிய மிஷினரிகள் வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் 2022ல ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பித்த உடனேயே மேற்குலக நாடுகள் ரஷ்யா மேல ஏகப்பட்ட பொருளாதார தடைகளை விதிச்சாங்க. இதனால பண பரிமாற்றம் பண்றது, அதாவது பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் செய்யறதே பெரிய ஒரு சிக்கலான விஷயமா மாறிச்சுது. இதுதான் இந்த ப்ராஜெக்ட் ஆனது 2023ல முடியாம போனதுக்கு முக்கியமான காரணம். சரி, 2023ல இந்த ப்ராஜெக்ட் ஆனது முடியாமல் இருந்ததுக்கு இது மட்டும்தான் காரணம் என்று பார்த்தோம்னா இல்லை, துருக்கியோட குடியரசோட 100வது வருஷமான 2023ல முதல் யூனிட்டை திறக்கணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. ஆனா டெக்னிக்கல் செக்கிங் அப்புறம் செக்யூரிட்டி கிளியரன்ஸ் கிடைக்கிறதுல தாமதமானதால அந்த இலக்கை அடைய முடியலை. இதனால விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் பாதுகாப்பு தான் முக்கியமான அரசாங்கம் உறுதியாக இருந்தபடியால் 2023ல இந்த ப்ராஜெக்ட் ஆனது முடியாமல் இது துறப்பதுக்கு 2026 ஆகிட்டது. இப்போ 15 வருஷம் ஓடிட்டது. இத்தனை தடைகளை மீறி இப்போ வேலைகள் 90% முடிஞ்சு 2026ல முதல் அணு உலை இயங்கும்னு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டுட்டாங்க. இதுக்காகத்தான் இப்போ அந்த $9 பில்லியன் நிதியை ரஷ்யா தரப்புலேருந்து கொடுத்து ப்ராஜெக்டை மிக தீவிரமாக முடிக்கணும் என்றதுக்காண்டி முடக்கி விட்டுருக்காங்க. தாமதமானாலும் தரமாக வரணும் என்று சொல்ற மாதிரி துருக்கி இப்போ அணுசக்தி உலகத்துல கால் எடுத்து வைக்க தயாராகிட்டாங்க. 2026ல ஒபிசியலாக துருக்கி அணுசக்தி உலகத்துல கால் பதிச்சிடுவாங்க என்று சொல்ல முடியும். துருக்கி இதோட நிறுத்த போறதில்லை. துருக்கியோட அடுத்த கட்ட இலக்கணம் இப்போ வெளியாகி இருக்கு. இந்த அக்கியு ஒரு ஆரம்பம் மட்டும்தான். அடுத்து சினோப் அப்புறம் தெரேஸ் என்று இரண்டு இடங்கள்ல அணுமின் நிலையங்களை கட்டுறதுக்கான பிளானிங் பண்ணிட்டாங்க. இதற்காக சீனா, அமெரிக்கா, சவுத் கொரியான்னு எல்லா நாடுகள் கூடவும் பேச்சுவார்த்தை நடக்குது. ஒரு பக்கம் அணுசக்தி, இன்னும் ஒரு பக்கம் சவுதி அரேபியா கூட சேர்ந்து 5000 மெகாவாட் சோலார் பவர்னு துருக்கி பயங்கரமாக இறங்கி வேலை பார்க்குறாங்க. 2050க்குள்ள எரிசக்தி விஷயத்துல மற்ற நாடுகளை எதிர்பார்க்காம இருக்கணும் என்பதுதான் இப்போ துருக்கியோட மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் பிளானாக இருக்கு. இந்த பிளானானது நடக்குமா இல்லையா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்போ இந்த அக்கியூ அணுமின் நிலையம் துருக்கிக்கு வரும் ஒரு நியூக்ளியர் பவர் பிளான் மட்டும்தானா என்று கேட்டீங்க இல்லவே இல்லை. இது அந்த நாட்டோட எதிர்காலத்தையே மாற்றி எழுத போகிற ஒரு கேம் சேஞ்சர். இன்னைக்கு உலகத்தில் எந்த ஒரு நாடு மற்ற நாடுகளை நம்பி இல்லாமல் இருக்கோ அந்த நாடுகள் தான் உண்மையான வல்லரசு. துருக்கி இதுவரைக்குமே அவங்களுக்கு தேவையான கேஸ் மற்றும் ஆயிலுக்காண்டி மற்ற நாடுகளைத்தான் நம்பி இருக்கிறாங்க. இதனால உலக சந்தையில விலை ஏறும் போதெல்லாம் துருக்கியோட பொருளாதாரம் ரொம்ப ஆட்டங்காணும். ஆனா இந்த அணுமின் நிலையம் மட்டும் முழுமையாக செயல்பட ஆரம்பிச்சுட்டா அந்த பயம் இனி இருக்காது. சொந்த நாட்டிலேயே உற்பத்தியாகிற கிளீன் எனர்ஜி அவங்களுக்கு கை கொடுக்கும், கைவசம் இருக்கும். இதனால எனர்ஜிக்காண்டி மற்ற நாடுகளை துருக்கி நம்பியிருக்க வேண்டிய தேவையானது துருக்கிக்கு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ட் மூலமாகவே துருக்கியில இருக்கிற ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு உயர்தரமான வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அணுசக்தி துறையில துருக்கியோட இன்ஜினியர்ஸ் இப்போ உலகத்தரம் வாய்ந்த ஒரு அனுபவத்தை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இது பின்னாடி அவங்க கட்ட போற மற்ற அணுமின் நிலையங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அடித்தளமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்துல துருக்கியருடைய பேலன்சிங் ஆக்டை நாங்கள் பார்க்கணும். ரஷ்யா கூட கைகோத்து இந்த ப்ராஜெக்டை செஞ்சாலும் துருக்கி ஒரு பக்கம் நாட்டோட மெம்பராக இருக்கிற ஒரு முக்கியமான உறுப்பு நாடாக இருக்காங்க. மேற்கத்திய நாடுகளோட அழுத்தம், ரஷ்யாவோட நட்பு, இது இரண்டையுமே ஒரே நேரத்தில் பேலன்ஸ் பண்றது சாதாரணமான விஷயம் இல்லை. ஆனால் தங்களுடைய நாட்டுக்கு தேவையான எனர்ஜியை தேடிக்கிறதுல நாங்கள் உறுதியாக இருக்கோம்னு துருக்கி இந்த ப்ராஜெக்ட் மூலமாக உறுதியாக இருந்தபடியாக தான் இந்த உலகத்துக்கே ஒரு சொந்தமான எனர்ஜி, தங்களுடைய நாட்டுக்கு தேவையான எனர்ஜியை தாங்கள் உற்பத்தி செய்கிற அளவுக்கு வளர்ந்திருக்கும் என்பதை உலகுக்கு காட்ட முடிஞ்சது என்றே சொல்ல முடியும். 2026ல முதல் அணு உலையானது இயங்க தொடங்கும் போது அது ஒரு வரலாற்று மைல்கல்லாக இருக்கும். பல வருஷ போராட்டங்கள், அரசியல் சூழ்ச்சிகள், நிதி நெருக்கடிகள் என்று எல்லாத்தையும் தாண்டி மெர்சின் கடற்கரையில இன்னைக்கு அந்த பிரமாண்டமான கோபுரங்கள் உயர்ந்து நிற்குது. அக்கியூ அணுமின் நிலையம் இது வெறும் சீமெண்ட் மற்றும் இரும்பாலான ஒரு கட்டிடம் இல்லை. இது வருங்கால தலைமுறைக்கு பாதுகாப்பான, மலிவான மற்றும் நிலையான மின்சாரத்தை உறுதி செய்கின்ற ஒரு தேசத்தோட நீண்டகால கனவென்றே சொல்ல முடியும். அந்த கனவு நனவாகிற நாள் ரொம்ப தூரத்துல இல்லை. துருக்கியோட இந்த அணுசக்தி பயணம் மற்ற வளர்ந்து வர நாடுகளுக்கும், வளர்ந்து வருகின்ற நாடுகளுக்கும், வளர்ந்து வர நாடுகளுக்கும் ஒரு பாடமா இருக்குமா, இல்லை இது வேற ஏதாவது சிக்கலை உருவாக்குமா? உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆகவே இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்திருக்கும் என்று நான் நம்புறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் வரக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அண்ட் இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவலை மாதிரியே புதிய ஒரு தகவல்களை உள்ளடக்கிய இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.